கொட்டும் மழையில் மலை மீது தீபம் ஏற்றப்படும் கொப்பரை மலை மீது எடுத்து செல்லப்பட்டது. அண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றப்படும் கொப்பரை வனத்துறையினர், காவல்துறையினர் பாதுகாப்புடன் மலை மீது ஏற்றம். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் உலக பிரசித்தி பெற்ற மகா தீப திருவிழா கடந்த 4ஆம் தேதி அன்று அண்ணாமலையார் கோவிலில் 67 அடி உயர தங்க கொடி மரத்தில் கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கி விமர்சையாக நடைபெற்று வருகிறது. 10 நாட்கள் தொடர்ந்து நடைபெறும் இந்த பிரசித்தி பெற்ற தீப திருவிழாவின் உச்சக்கட்ட நிகழ்வான மகா தீபம் நாளை 13ஆம் தேதி அண்ணாமலையார் கோவிலின் பின்புறம் உள்ள 2668 அடி உயர குன்றின் உச்சியில் மாலை 6 மணிக்கு ஏற்றப்படுகிறது. முன்னதாக அதிகாலையில் அண்ணாமலையார் கோவில் கருவறையில் பரணி தீபம் ஏற்றப்படுகிறது. கடந்த 1ஆம் தேதி அண்ணாமலையில் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி 7 பேர் பலியான துயர சம்பவத்தை தொடர்ந்தும் மலையில் சில இடங்களில் மீண்டும் மண் சரிவு ஏற்பட்ட நிலையில் மலையின் மீது சுரங்கத்துறை மற்றும் மண் ஆய்வு வல்லுநர்கள் 3 நாட்கள் மலையின் மீது உள்ள மண்ணின் உறுதித்தன்மை குறித்து ஆய்வு மேற்கொண்டு அரசுக்கு அறிக்கை சமர்ப்பித்த நிலையில் தற்பொழுது மகா தீபத்தன்று மலை மீது மெய்வெற்ற செல்லும் கோவில் ஊழியர்கள் தவிர பக்தர்கள் யாரும் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் தெரிவித்துள்ளார். கடந்த 3 ஆண்டுகளாக ஒவ்வொரு ஆண்டும் 2500 பக்தர்கள் மலையேற அனுமதிக்கப்பட்ட நிலையில் இந்த அறிவிப்பு பக்தர்களிடையே ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் வனத்துறையினர், காவல்துறையினர் பாதுகாப்புடன் மலையின் மீது மகாதீபம் ஏற்றப்படும் 6.5 அடி உயர கொப்பரை அண்ணாமலையார் கோவிலில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பாதுகாப்புடன் மலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இந்த மகாதீப திருவிழாவை காண நாடெங்கிலும் இருந்து மட்டுமன்றி வெளிநாடுகளில் இருந்தும் 40 லட்சத்துக்கும் அதிகமான பக்தர்கள் பெறுவது வழக்கம். இதனை ஒட்டி இந்த திருவிழாவின் பாதுகாப்பு ஏற்பாடுகளில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் வரவழைக்கப்பட்ட மொத்தம் 14,000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்படுகின்றனர். பக்தர்கள் வசதிக்காக சென்னையில் இருந்து 1982 பேருந்துகள் உட்பட தமிழகம் முழுவதும் இருந்து 10,109 அரசு சிறப்பு பேருந்துகள் திருவண்ணாமலைக்கு இயக்கப்படுகின்றன.
தல தல ஹலோ பாஸ்.
ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய்.
நீராகவும் இறைவா நிலமாகவும் நீராகவும் நெருப்பாகவும் காற்றாகவும் ஆகாயமாகவும் பஞ்ச பூதங்களாகவும் பிற பஞ்சங்களாகவும் அண்டங்களாகவும் பேரண்டங்களாகவும் சிவகுருவாகவும் குமரகுருவாகவும் சித்தகுருவாகவும் எண்ணிலடங்கா தேவர்களாகவும் 9 கிரகங்களாகவும் 12 ராசிகளாகவும் 27 நட்சத்திரங்களாகவும் உலகை ஆண்டு கொண்டிருக்கும் என் அப்பன் ஆதிசிவனே, அன்னை காளியே, சர்வமும் ஜெயமாகட்டும், சர்வ காரியங்களும் ஜெயமாகட்டும், சர்வ தடைகளும் விலகி ஓடட்டும் தாயே. உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் இன்புற்று வாழ அருள் புரிவாய் தாயே. அம்மா அப்பா, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் சகல பாவங்களையும் மன்னித்து இந்த தீபத்திற்கு தீபத்தை அன்போடு ஏற்று மக்களுக்கு அருள் புரிவாய் ஆதிசிவனே, அன்னை காளியே. சிவாய நம சிவாய நம சிவாய நம.
அண்ணாமலையாருக்கு, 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 அண்ணாமலையாருக்கு.
எங்கடா இவ்வளோ நேரம் வீடியோ எடுத்துன்னு இருக்கீங்க?